நாம பார்க்க போகிறது டென்டன் glacier. இந்த பூமியில உள்ள கண்டங்கள்லேயே ரொம்ப அமானுஷ்யமான ஒரு கண்டம் அப்படின்னா அது antartica தான். ஏன்னா அங்கே மனிதர்களே வாழ முடியாது. எங்கு பார்த்தாலும் பனி, பனிப்பாறைகள், பனி ஆறு அப்படின்னு முழுக்க பனியே ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு பகுதி antartica. அங்கே இருக்கக்கூடிய அந்த உறை நிலை, அந்த பனிக்கட்டிகளை வந்து ஒரு நிலைப்பு தன்மையோட வச்சிருக்கு. இப்போ நம்ம ஊர்ல மலை எப்படி உறுதியா இருக்கோ அது மாதிரி அந்த கண்டத்தில் உள்ள பாறைகள் அந்த பனிப்பாறைகளா உறைஞ்சி அவ்வளவு கடினத்தன்மையா கெட்டித்தன்மையோட இருக்கு. அப்படி இருக்கிறதுனால தான் இந்த பூமியில மற்ற கண்டங்கள்ல எல்லாம் நம்ம வந்து உயிர் வாழ முடியுது. ஒருவேளை அந்த பாறைகள் கொஞ்சம் கொஞ்சமா உருக ஆரம்பிச்சுது அப்படின்னா கடல் மட்டம் உயர தொடங்கிரும். அப்புறம் வந்து கடலோரத்துல இருக்கக்கூடிய நகரங்களுக்கு ஒரு பெரிய பேரழிவை எப்ப வேணாலும் அது ஏற்படுத்தலாம். அதனால பூமி வெப்பமயமாகுது, கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட் இப்படிலாம் நம்ம கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம் இல்லையா? இதனுடைய விளைவுகள் தாக்கம் அங்கே செலுத்துறதுனால அந்த antartica வில் உள்ள உறைஞ்சிட்டு இருந்த பனி உருக ஆரம்பிச்சுட்டு அப்படிங்கிற கவலை உலகம் முழுக்க உள்ள சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் எல்லோருக்குமே அது ஏற்பட்டுச்சு. அதன் விளைவாக அங்க எப்படி பனி இருக்கு அப்படின்னு கண்டுபிடிப்போம் அப்படின்னு australia வை சார்ந்த ஒரு நிறுவனம் அவங்க என்ன பண்றாங்கன்னா, அட்டானமஸ், அதாவது தானாகவே இயங்கக்கூடிய ஒரு ரோபோவை அங்க வந்து ஆராய்ச்சிக்காக அனுப்புறாங்க. அது அங்க உள்ள டென்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு glacier பனிப்பாறையை ஆராய்ச்சி பண்றதுக்காக அதை அனுப்பியிருக்காங்க. ஏன்னா அங்க இருக்கிற பாறையிலேயே அதுதான் கனமான பாறை, அடர்த்தியான பாறை, நிலையான ஒரு பாறை. அது உருகுச்சு அப்படின்னா மற்ற பாறையெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா உருகிரும்னு சொல்லிடலாம். அதனால என்ன பண்றாங்கன்னா அந்த antartica லே வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு antartica வை விட கிழக்கு antartica ல தான் பனி இன்னும் அடர்த்தியா இருக்கும். ரொம்ப கடினமான பாறைகள் எல்லாம் கிழக்கு antartica ல தான் இருக்கும். அதனால கிழக்கு antartica ல உள்ள டென்டன் அப்படிங்கிற இந்த பனிப்பாறையை ஆராய்ச்சி பண்றதுக்காக அனுப்பியிருக்காங்க. அந்த ரோபோ என்ன பண்ணும், அந்த பனிப்பாறையில அந்த நீர்ல மூழ்குனா கூட 10 நாளைக்கு ஒரு தடவை நீர் மட்டத்துக்கு மேலே வரும். மேலே வந்து தகவல்களை கொடுத்துட்டு மறுபடியும் உள்ள போகும். அப்புறம் 10 நாளைக்கு ஒரு தடவை மறுபடியும் மேலே மேலே வந்துட்டே இருக்கும் அது. அப்படி தகவல்களை கொடுத்துக்கிட்டு இருந்த அந்த தானியங்கி ரோபோ திடீர்னு சிக்னலே கிடைக்காம தலைமறைவாயிடுச்சு. என்ன ஆச்சுன்னு யாருக்குமே தெரியல. ஒரு நாள் 2 நாள் இல்லைங்க, 9 மாசம் ஆகிப்போச்சு. அந்த இனிமே அது கிடைக்காதுன்னே முடிவு பண்ணிட்டாங்க. என்ன ஆச்சுன்னே அதுக்கு தெரியலன்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா அது பனியில சிக்கி தண்ணிக்குள்ள மூழ்கி நீருக்குள்ள ஓட்டத்துல கலந்து அது எங்கேயோ போய் ஏதோ ஒரு இண்டு இடுக்குல மாட்டின மாதிரி யாருமே போக முடியாத antartica ல யாருமே கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத ஒரு சில இடங்கள்ல அது போய் மாட்டிக்கிச்சு.
9 மாசம் கழிச்சு தான் அந்த ரோபோலேருந்து சிக்னல் வருது. சிக்னல் வந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே போக முடியாத ரொம்ப கடினமான ஒரு இடம். antartica வே பனிப்பாறைகள் இருக்கும். அந்த பாறைக்குள்ள நீங்க பல ஆயிரம் அடிக்கு கீழே நீங்க போறீங்க அப்படின்னா எப்படி இருக்கும்னு பாருங்க. அந்த இடத்துல அதை மாட்டி அங்கேருந்து சிக்னல் வருது. அதிலிருந்து உலகத்துக்கான ஒரு பெரிய எச்சரிக்கை சிக்னல் வந்துச்சுன்னு தான் சொல்லணும். அதான் உண்மை. என்னன்னா அந்த பனிப்பாறைகளுக்கு அடியில பலாயிரம் அடிக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா வெப்பமான நீர் இருக்கிறது, வெப்ப நீர் ஓட்டம் இருக்கிறது. ஒரு கண்டமே உறைந்திருக்கிறது. அந்த கண்டத்தில் உள்ள பாறைகள் எல்லாம் அப்படி அடர்த்தியா இருக்குது. ஆனா அங்க ஒரு சூரிய வெளிச்சம் கூட விழாது, வெயிலினுடைய தாக்கமே இருக்காது. அங்க சூரியனே பக்கத்துல நின்று சுட்டரிச்சா கூட அங்க வெயிலே தெரியாது. அப்படிப்பட்ட இடத்துல எப்படி ஒரு சூடான நீரோட்டம் அந்த கடலுக்கடியில உருவாச்சு அப்படிங்கிறது தான் இப்போ மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கு. அதுக்கு தான் இப்ப விடை கண்டுபிடிக்கிறக்கா எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அது சூடாகவே இருந்துன்னா என்ன ஆகும்னா அந்த பனிப்பாறைகள்லாம் சீக்கிரமே உருக ஆரம்பிச்சு. அப்படி உருக ஆரம்பிச்சுன்னா கடல் மட்டம் உயர ஆரம்பிச்சு. கடலோரத்தில் இருக்கக்கூடிய நகரங்களுக்கெல்லாம் அது பேரழிவை ஏற்படுத்தும். இன்னும் 10-15 ஆண்டுகள்ல கடல் மட்டம் உறுதியா 5 அடி உயரப்போகுது அப்படிங்கிற ஒரு தகவலை தான் அந்த டென்டன் கிளேசியரை ஆய்வு செஞ்ச தானியங்கி ரோபோ உலகத்துக்கு சொல்லியிருக்கு. இந்த பேர் அதிர்ச்சிகரமான உண்மையை australia அனுப்பி அந்த ரோபோ இன்னைக்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு. மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.